Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நேந்திரம்பழம் வச்சு நல்லா சுவையான அல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி அல்வா பண்ணுறதுக்கு 2 நேந்திரம்பழம் எடுத்துக்க, நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அரை கப்பு பால், அரை கப்பு சர்க்கரை, அது தூள் பண்ண சர்க்கரையாக எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, கொஞ்சம் ஏலக்காய் தூளும், நெய் வந்து ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூனு, கொஞ்சம் முந்திரி திராட்சை. ஃபஸ்ட்டு நேந்திரம்பழத்தை நல்லா தோலை உரிச்சிட்டு பொடி பொடியாக நறுக்கிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வாழைப்பழத்துக்குரிய கோதுமை மாவு, சர்க்கரை, இப்போ அரை கப் பாலில் பாதி மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூளையும் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் ஒரு 2 ஸ்பீட் விட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி பாலையும் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நைஸ் பேஸ்ட்டாக கிடைக்கணும், கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. இப்போ பேனில் நெய் விட்டுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஃபஸ்ட்டு நெய் விட்டுக்கோங்க. இதில் முந்திரி திராட்சையும் போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்துட வேண்டியதுதான். இப்போ அதே பேனில் நம்ம ஏற்கனவே பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வாழைப்பழத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரிட்டே இருக்கணும், அடி ஒட்டாமல் பார்த்துக்கோங்க. அதனால் நான்ஸ்டிக் பாத்திரமாக இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ நல்லா கொஞ்சம் கலரி கொடுத்துட்டு திரும்பவும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்து கலர்னிங்கன்னா நெய் வந்து ரொம்ப தேவைப்படாது, நம்ம எக்ஸஸாக ஊற்றுற மாதிரி இருக்காது, சரியாக இருக்கும் அளவு. இப்போ கலருக்காக கேசரி பவுட்ரு ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு கொஞ்சம் பாலில் கரைச்சிட்டு இதை சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பாலில் கரைச்சிருக்கேன் இன்றைக்கி. நல்லா கலரிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், கோதுமை நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் திரும்பவும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி கொடுத்துட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷம் போல் இந்த மாதிரி கலரிட்டே இருந்தீங்கன்னா பாருங்கள், கோதுமை நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் வறுத்த முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. இந்த பேனில் ஒட்டாத அளவுக்கு வரணும், அதுதான் சரியான பதம். கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருந்தீங்கன்னா அது நல்லா திரண்டு வந்துடும். இந்த மாதிரி இறக்கிட வேண்டியது தான். நம்ம வேணான்னு தூக்கி போடுற இந்த பழத்தை வச்சு எவ்வளோ ஈஸியாக சீக்கிரமாகவும் டேஸ்ட்டாகவும் இந்த அல்வாவை செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியான கூட, நம்ம கோதுமை மாவு சேர்த்துருக்கனால. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.